Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா fifty days money saving challenge. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது நாளில் கால் கிராம் தங்கம் வாங்குவது எப்படி, சரிங்களா? இப்போ இருக்க நிலமையில தங்கம் வாங்குறது அப்படின்றது ரொம்ப சுலபமான விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா இருக்க இருக்க ரொம்ப வந்துட்டு ஹை லெவலில் போயிட்டுருக்கனால ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் உடனே தங்கம் வாங்குறது அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு முடியாத காரியம் இல்லைங்களா? ஸோ நம்ம எப்படி வந்துட்டு ஃபிஃப்டி டேஸில் மணி வந்துட்டு எந்த மாதிரி சேமித்தோம் அப்படின்னா நம்மளால் கால் கிராம் தங்கம் வந்துட்டு வாங்க முடியும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கால் கிராம் வந்து தங்கம் வந்து வாங்க போகிறோம். அது நகையாக நம்மளால் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு காயினாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். கோல்டு காயின் வாங்கி வைக்கிறதுனால நமக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நமக்கான ஒரு கோல்டு இருக்கணும் இல்லைங்களா? கோல்டு இருந்தால் மட்டும்தான் அது நம்ம வந்து அச்சீவ் பண்ணவே முடியும். நமக்கு ஒரு கோல் என்னது? கால் கிராம் தங்கம், அதாவது டூ ஃபிஃப்டி மில்லிகிராம் இல்லைங்களா? அப்படி இல்லை உங்களால் அரை கிராம் சேமிக்க முடியும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து உங்கள் கோலை வந்து அரை கிராம் கோல்டு காயின் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எத்தனை நாள் நம்ம வந்துட்டு சேமிக்க போகிறோம் அப்படின்னா ஃபிஃப்டி டேஸில். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா டெய்லி சேவிங்ஸ். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே நம்ம வந்துட்டு மணி வந்துட்டு சேவ் பண்ணணும். ஒரு சில பேரால் டெய்லி சேமிக்க முடியல அப்படி அப்படின்னா டெய்லி சேமிக்கலாம், இல்லை வாரத்தில் ஒரு நாள் சேமிக்கலாம், இல்லை மாதத்தில் ஒரு நாள் வந்துட்டு சேமிக்கலாம். ஏன்னா அவங்க அவங்களோட வருமானத்தை பொறுத்து தான் இருக்குது. அடுத்து என்ன ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸ். அதாவது ஃபிஃப்டி டேஸ் அப்படின்றது ஒரு ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸ். ஆனால் அது வந்துட்டு குட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைங்களா? நம்ம ஒரு ஷார்ட் டேர்மாக சேமிக்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். அதுவும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? சரி வாங்க எப்படி வந்துட்டு நம்ம சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ்த் அக்டோபர் சரிங்களா? இன்றைக்கி வந்து அக்டோபர் ஆறாம் தேதி. இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்னா ஒரு கிராமோட கோல்டு ரேட் வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இன்றைக்கான கோல்டு ரேட்டு. இதில் ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா மூணு பர்சன்டேஜ் வந்துடும். வேஸ்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வந்துடும். நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக அதாவது பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாவை ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஒரு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரம் ரூபாவாக வந்து நான் வந்து போட்டிருக்கேன்.
ஒரு கிராம் பார்த்தீங்க பதினோரா ஒரு கிராம் வந்துட்டு பதினோராயிரம் ரூபாய் வருது அப்படின்னா அப்போது கால் கிராம் எவ்வளோ வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது பதினோராயிரம் ரூபாய் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபோரால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். இதில் வேஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பர்சன்டேஜ் வந்துடும். நான் அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு தொண்ணூறுரூபா போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் நூற்றி நாற்பது ரூபா வந்துட்டு போட்டிருக்கேன். அப்போது நம்ம டெய்லி எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதை டிவைட் பை ஃபிஃப்டி போட்டோம் அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா. அதை நம்ம என்ன பண்ணலாம், ஐம்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்றத அறுபது ரூபாவாக நம்ம சேமிக்கிறப்போ எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னா ஃபிஃப்டி டேஸில் மூவாயிரம் ரூபாய் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ மூவாயிரரூபா அப்படின்றது கால் கிராம் தங்கம் எவ்வளோ, ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா மூவாயிரரூபா ஆகுது. எல்லாராலையும் கண்டிப்பாக வந்துட்டு சேமிக்க முடியும். நீங்கள் வந்துட்டு பெரிய பெரிய அமௌண்ட்டு கொடுத்தோ இல்லை ரொம்ப பெருசாக வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணியோ வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு கொடுத்து தங்கம் வாங்குறது அப்படின்றது இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு டஃப்பாக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் வந்துட்டு இருக்காங்க. டக்கு டக்கு நகை வாங்குற அளவுக்கு இங்கே யார்கிட்டயும் வந்துட்டு அமௌண்ட் இருக்காது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செலவு ப செலவை வந்துட்டு குறைச்சிக்கிட்டு சேமிப்பை வந்துட்டு அதிகப்படுத்தலாம். எந்த அளவுக்கு வந்துட்டு சேமிப்பை வந்து நம்ம அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நமக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா இப்போ யார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா பத்து பவுன் பாஞ்சு பவுன் இருக்காது. ஒரு சில பேர்கிட்ட வந்துட்டு ஒரு பவுன் ரெண்டு பவுன் தான் இருக்கும். அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பெண் குழந்தைங்களுக்கு எப்படி சேமிக்கிறது அப்படின்றது வந்து இப்போ இருக்க நிலைமையில வந்து ரொம்பவே வந்துட்டு தயங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சேவிங்ஸ் நீங்கள் பண்ணுறப்போ உங்கள் பெண் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஃபிஃப்டி டேஸில் கால் கிராம் அப்படின்னா அப்போ ஹண்ட்ரட் டேஸில் என்னாச்சு அரை கிராம். அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 பவுன் இல்லை ஒன்றே கால் பவுன் வந்து தாராளமாக நீங்கள் வந்து சேமிக்க முடியும். இப்போலேருந்தே உங்கள் சேவிங்ஸ் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக போக போக சேவிங்ஸ் வந்துட்டு அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். நீங்கள் நினைக்கலாம் இது ஒரு சின்ன சேவிங்ஸ் தான் அப்படின்னு. சின்ன சேவிங்ஸுன்றது அப்படி தான் போக போக மலை மாதிரி வந்துட்டு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். சின்னதுலேருந்தே ஆரம்பிங்க, சிறு துளிதான் பெருவெள்ளம். எந்த அளவுக்கு நம்ம சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோமோ, அதுவும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிக லாபம் இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் கையில் வந்துட்டு பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே வந்து கஷ்டமாயிரும். வீட்டு செலவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு ஒரு நாளைக்கு அறுபது ரூபாவது எடுத்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டி டேஸில் நம்மளால் பார்த்தீங்க அப்படின்னா கால் கிராம் கோல்டு காயின் வந்து தாராளமாக நம்மளால் வந்துட்டு வாங்க முடியும். எல்லாராலையும் வந்துட்டு சேமிக்க முடியும். எல்லாருமே வந்து சேமித்து பழகுங்க. இப்போலேருந்தே ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும், இல்லை நமக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், நமக்கு ஏதோ ஒரு ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை உங்கள் குழந்தைங்களோட ஃபீஸ் கட்டுறதுக்காக கூட இருக்கலாம். எதுக்கோ ஒன்று நம்ம வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நம்ம நாளைக்கு நம்ம விற்று கூட நம்ம யார்கிட்டே கடன் வாங்காமல் அந்த நகையை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. யாரெல்லாம் இந்த fifty days money saving challenge வந்து பண்ண போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.